எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் குரூப்புக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. முடிஞ்சால் லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சனிக்கிழமை இரவு நேரத்தில் பாத்ரூமில் இதை செய்யுங்கள். தொல்லை கொடுக்கும் எதிரிகள் விலகுவார்கள், பணத்தடை விலகும், எதிரிகள் வாயடைத்து போவார்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது எதிரிகள் தொல்லை கொடுக்கிற எதிரிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு தெரியாமே மறைமுகமாக நமக்கு பிரச்சனை கொடுக்குற எதிரிகள் இருப்பாங்க. மறைமுகமாக பிரச்சனை கொடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து நம்மளை நேருக்கு திட்டாமையே நம்மளை பின்னால் நம்மளை பற்றி பேசுகிறது. ஏன்னா நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நம்மளை முன்னாடி பேச அவங்களுக்கு பயமாக இருக்குதுன்னா அவங்க பின்னாடி நம்மளை பற்றி திட்டுறாங்கன்னு முடிவு பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த பிள்ளைகள்லாம் இந்த பெண் கூட ஆண் பழகிறது, ஆண் கூட பெண் பழகிறதுன்னும் போது அந்த ஒரு பிரச்சனையில் சில நேரம் இது நம்மளுக்கு வேண்டாம், இது கெட்டது, இதுலேருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்க தொடர்ந்து டார்ச்சர் மாதிரி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சில ஆண்களும் சரி, இல்லை ஒரு சில பெண்களும் சரி, எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்கிறேன், ஆனால் கேட்கவே மாட்டேங்கிறாங்க, அவங்க விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்குறவங்க நிறைய பேர். அடுத்தது என்ன எதிரிகள்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்காரருக்கு நம்ம கணவர்களுக்கு இருக்கிற அந்த குடி போதை இருக்கு இல்லைங்களா? குடி என்பது நம்மளோட முதல் எதிரி. நம்ம குடும்பம் முன்னுக்கு வரணும். நம்ம வாழ்க்கை, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க, நம்மளுடைய சொந்தக்காரவங்க எதிர்க்க நம்ம தாழ்ந்து போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னுக்கு வரணும். அப்படி இருக்கிற போது நம்ம இந்த எதிரிகள் தொந்தரவு விலகணும். அடுத்தது பணம் தடையாகிட்டே இருக்குது. இந்த தடைகளை உடைக்கணும். இந்த எதிரிக்கு முக்கியமாக நம்ம இந்த விஷயத்தை நம்ம செஞ்சோம்னா நிஜமாக சொல்கிறேங்க, எதிரிகள் தொல்லை விலகும், பணத்தடை விலகும். நம்ம ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கோம், அந்த வேலையில் நம்மளுக்கு இருக்கிற தடைகள் விலகும். நம்மளுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைலேருந்து நம்ம விடுதலை ஆகிடுவோம். நீங்கள் இதை மட்டும் நாளைக்கு சனிக்கிழமையில் இரவு நேரத்தில் பாத்ரூம்குள்ளே, இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், அம்மா எங்களுடைய பாத்ரூம்குள்ளே டாய்லெட்டும் இருக்குதுமா, அது இருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அதை மூடிடுங்க. இருந்தாலும் அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா பாத்ரூமில் ஏன் நான் போய் இதை செய்ய சொல்கிறேன்னா, எல்லா நம்ம உடம்புல இருக்கிற எல்லா கழிவுகளும் வெளியேறுற விஷயம், வெளியேறுற இடம் அது. நம்ம குளித்தோம்னாலே நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிடுவோம். ரொம்ப அருமையாக நம்ம சுத்தபத்தமாக காலையில் எழுந்துல காலை கடனை முடிச்சுட்டு நம்ம பல் துலக்கிறதுலேருந்து நம்ம குளிக்கிறதுலேருந்து எல்லாமே நம்ம பாத்ரூமில் நம்ம செய்வோம். அந்த மாதிரி இந்த எதிரிகள் வந்து வாய் அடைக்கணும்னா ஏதோ அவங்க வாயை மூடிக்கணும், அவங்க அழிஞ்சு போகணும் அப்படிலாம் நம்மளுக்கு தேவையே இல்லை. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து அவங்க நம்மளை கண்டுக்காமல் அவங்க போயிட்டோம், அதுவே நம்மளுக்கு போதும் இல்லைங்களா? இப்போ எதிரிகள்னால் நம்மளுக்கு வரக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவங்களுக்கும் தொல்லை வேண்டாம். அவங்களுக்கு வேறு ஏதோ ப்ராப்ளம் வந்து அவங்க நம்ம பக்கம் வராமல் மறந்து போயிட்டோம். ஓகேங்களா? இதற்கு பணத்தடைக்கும் இது நீங்கள் செய்யலாம். அடுத்தது உங்கள் கூட சொந்த பந்தங்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க உங்களுக்கு உங்கள் இப்போ மாமியாரே என்னை வந்து மறைமுகமாக என்னை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கம்மா, கூடவே இருந்து எனக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, என்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, மனசு நோகுது அப்படின்றவங்களுக்கும் இதை நீங்கள் செய்யலாம். அதான் சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த எதிரிகளுக்கு எந்த ஒரு விபத்தோ ஆபத்தோ ஏற்படாமல் நம்ம எப்பவுமே, நான் ஒன்று சொல்லுவேன், நீங்கள் யாரையுமே ஒருத்தவங்கள அந்த ஒரு மாதிரி நெகட்டிவ் வேர்ட்ஸ் சொல்லி திட்டாதீங்க. இப்போ நான் வீடியோவிலே சொல்ல அதை நான் விருப்பப்படலை, ஓகேங்களா? அவங்க இப்படி ஆயிடணும், அவங்க அப்படி ஆயிடணும் அப்படின்னா நம்ம சில நேரம் அவங்க வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது செஞ்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மூலியமாக அந்த நம்ம பேசுகிற அந்த வேர்ட்ஸ் நமக்கே திரும்பும். அதனால தான் அந்த வார்த்தைகளை சொல்லி நம்ம எப்பவுமே பேசக்கூடாது. சரி, இப்போ என்ன பண்ணணும்? இதுக்கு முக்கியமான பொருள் என்ன வேணும் பார்த்தீங்கன்னா, வசம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த வசம்பை எடுத்துக்கோங்க. இந்த வசம்பை எடுத்துக்கிட்டு அந்த உரைக்கல்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அந்த அம்மிக்கல் மாதிரி விற்கும் கடைகளில் மஞ்சள் இழைக்கிறதுக்கு கல் வச்சுருப்போம். இல்லை எங்கள் வீட்டு பாத்ரூமில் சொர சொரன்னு தேய்க்கிற கல் இருக்கும், அந்த கல் இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம். அதில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அந்த கல்லில் ஒரு 12 முறை வலதுபுறமாக 12 முறை தேய்க்கணும். அந்த கல்லை, அந்த வசம்பை 12 முறை இப்படி வலதுபுறமாக தேய்ச்சிட்டு அவங்க பேரை சொல்லிக்கிட்டே, இப்போ குடிதான் எதிரி, பணம் வரதான் தடையாக இருக்குது, எனக்கு பணம் வரணும், அந்த தடைகள் விலக வேண்டும், இப்படி சொல்லிக்கிட்டே யார் உங்களை தொந்தரவு கொடுக்குறாங்களோ அவங்க பேரை சொல்லிக்கிட்டே 12 முறை அந்த வசம்பை வச்சு அந்த உரைக்கல்லில் நீங்கள் தேய்க்கணும். சுற்றி கிளாக் வைஸாக 12 முறை, அப்புறம் அதே மாதிரி இடதுபுறத்துலேருந்து 12 முறை அவங்க பேரை சொல்லிக்கிட்டே, இவங்க என் பக்கம் வந்துடக்கூடாது, இவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு போயிடணும், இவங்க எனக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க, எனக்கு டார்ச்சர் கொடுக்குறாங்க, நான் வந்து தெரியாமல் அவங்கக்கிட்ட பழகிட்டேன், நான் அவங்க நல்லவங்கன்னு நினச்சி தான் நான் பழகினேன், ஆனால் இவங்க எனக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே, அதே மாதிரி வரவேண்டிய நேரத்தில் என் பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டு எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அந்த பணம் எனக்கு வந்து சேர வேணும், என் காசை இவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்கக்கிட்ட பணம் இருந்து எல்லா செலவும் அவங்க பண்ணுறாங்க, எனக்கு தான் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற விஷயத்த நீங்கள் மனசில் சொல்லிக்கிட்டே 12 முறை இப்படி வலதுபுறம் 12 முறை. அதே மாதிரி மாமியார் தொந்தரவு, நாத்தனார்கள் தொந்தரவு, சில பேருக்கு வந்து அக்கா தங்கச்சிங்க கூட கூட இருந்துக்கிட்டே குழி பறிப்பாங்க. நம்மளுக்கு எதிரிகள் நம்மளுக்கு எதிரியாக மாறுவாங்க. அது எப்படின்னா நம்மளை மறைமுகமாக தாக்குவாங்க. அவங்க நேரடியாக தாக்க முடியலனாலும் மறைமுகமாக நம்மளை தாக்கி, நீ அதற்கான ஆள் கிடையாது, நீ மூடிக்கிட்டு உக்காரு அப்படின்ற மாதிரி மறைமுகமாக தாக்குவாங்க. அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாமே இது நல்லா உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். நாளை இரவு சனிக்கிழமை ஒரு 7லேருந்து நைட்டு 10 வரைக்குமே 12 வரைக்கும் கூட இதை நீங்கள் செய்யலாம். மறையாக எல்லோரும் எங்கள் மாமியார் தூங்கிட்டாங்க, நான் இதுவாக போய் பாத்ரூமில் போய் குளிக்க போகிற மாதிரி ஏதோ பாத்ரூம் போகிற மாதிரி நான் போய் இதை செய்கிறேன்னு சொல்லிட்டு 12 முறை செஞ்சுட்டு அதை நல்லா அந்த வசம்பை இழைச்சோம் இல்லைங்களா, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி அந்த வசம்பை நீங்கள் அங்கேயே தலையை சுற்றி நல்லா உங்கள் தலையும் நீ 3 முறை வலமாக வலதுபுறம் 3 முறை இடதுபுறம் 3 முறை சுற்றிட்டு அந்த வசம்பை தூக்கி எறிஞ்சிருங்க. ஏன்னா இது நம்ம எதிரிகளுக்காக செய்கிற ஒரு விஷயம். இதை நம்ம திரும்ப எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வைக்க தேவையில்ல. இப்போ இந்த சனிக்கிழமை இப்போ வசம்புலாம் பாருங்களேன், 10 ரூபாய்க்கே ஒரு வசம்பு நல்லா நீட்டாகவே கொடுக்குறாங்க. நீங்கள் ரெண்டாக உடச்சி அதை 2 சனிக்கிழமை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு சனிக்கிழமையும் நீங்கள் இதை செய்ய செய்ய உங்களுக்கு எதிரிகளே இல்லாமல் போவார்கள். நிஜமாக சொல்கிறேங்க. ஒரு சில விஷயங்கள் நம்ம நம்பி செய்யும் பொழுது, நான் நிறைய விஷயம் நான் வீட்டில் நான் கடைப்பிடிக்கிற விஷயங்கள் தான் உங்களுக்கு சொல்லுவேன். நான் என்னோடய பூஜை அறையை கூட உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எப்படி நான் பூஜை அறை வச்சுருக்கிறேன், என்ன அளவுக்கு என்ன நான் அதிகமான பொருட்களே நான் வச்சுருக்க மாட்டேன். திட்டமான பொருட்கள், திட்டமான சுவாமிகள், விளக்கு, அந்த விளக்கு இந்த விளக்கு சொல்கிற விளக்கு இதெல்லாம் நான் வாங்கவே மாட்டேன். திட்டமான ஒரு மண் அகல் விளக்கு கண்டிப்பாக நம்ம வீட்டில் எரிய வேண்டும். அதற்கும் அந்த மண் அகல் விளக்குலையும் எண்ணெய் போட்டு ஏற்றினா இந்த விஷயம் இந்த எதிரிகளுக்கு தொந்தரவு விலகுன்றதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். இதே மாதிரி நீங்கள் செய்யுங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.